தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நாள் தான் இருக்குது. இந்த 15 நாள் நம்ம என்ன பண்ணால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும், அதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மறக்காம கண்டிப்பாக பாஸ் பண்ணி நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை நம்ம லைக் பண்ணுங்க. முதல் விஷயம் என்னன்னா, டெட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், குறிப்பாக இந்த 2022 2023ஆம் ஆண்டு நடந்த TET exam previous year question paper plus அந்த 2019 17 ஆகிய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை நல்லா வந்து படிச்சுக்கேன். ஓகேவா? ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது 6th 7th 8th அந்த புத்தகத்தை நல்லா வந்து கவர் பண்ணிக்கங்க. குறிப்பாக சொல்லப்போனால் 6th 7th 8th இருக்க தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், இந்த மூன்று புத்தகத்தையும் இன்னொரு முறை நல்லா படிச்சுக்கங்க. ஏன்னா major of the question paper 1 paper 2 இதுல இருந்தா கேட்பாங்க நண்பா. புரிஞ்சா? மூணாவது விஷயம், நம்பிக்கையோட இருங்க. நம்ம வந்து கண்டிப்பா வந்து நிச்சயமா வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, அதாவது 100க்கு ப்ளஸ் மதிப்பெண் நம்ம போடுவோங்கிற நம்பிக்கையோட இருங்க. யாருமே பயப்படாதீங்க. கண்டிப்பா வந்து நிச்சயமா வந்து வெற்றி பெறும் நம்பிக்கையோட இருந்தா கண்டிப்பா சொல்ற வெற்றி நிச்சயம். புரிஞ்சா? நிச்சயமா சொல்றேன், வரக்கூடிய நவம்பர் 15 16 ஆகிய தேதி தேர்வு எழுதுறீங்க. வரக்கூடிய ஜனவரி மாதம் ரிசல்ட் வரப்போகுது. பிப்ரவரி மாதம் உங்களோட ரிசல்ட்ல உங்க ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கணும். இருக்கும்ல? இருக்கும்னு நினைக்கிற மக்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி நிச்சயம் பெறுவது.